ஸோ ஃபர்ஸ்ட் ஃபண்டு நம்ம பார்க்க போகிறது நிப்பான் இந்தியாவோட மல்டி கேப் ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு அடுத்தது இந்த ஃபண்டோட எண்ணெய் விட மதிப்பு இன்றைக்கி டேட்டில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா முப்பது காசாக இருக்குது. இந்த ஃபண்டோட டென் இயர்ஸ் ரிட்டர்னை பார்க்குறப்ப வந்து fifteen point eight eight percent வந்து இந்த ஃபண்டு வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் இந்த ஃபண்டு ஆரம்பித்த நாள்லேருந்து இது வரைக்கும் கொடுத்துருக்க வருமானம் பார்த்தீங்கன்னா sixteen point nine eight percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்தது இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் ஜீரோ பாயிண்ட் செவன் த்ரீயாக இருக்குது. இது டைரக்ட் பிளானை பொறுத்த வரைக்கும். அடுத்தது இந்த ஃபண்டு ஹோல்ட் பண்ணக்கூடிய டாப் ஃபைவ் ஸ்டாக்களோட அந்த டீட்டெயில் தான் இதில் பார்க்குறீங்க. இவங்க முதலீடு பண்ணுறதுல வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் முதலீடு பண்ணுறாங்க, ஆக்சிஸ் பேங்க், அதுக்கப்புறம் வந்து இன்ஃபோசிஸ், அதுக்கப்புறம் ஜிஇ இருக்குது, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி இருக்குது. இப்படிப்பட்ட டாப் நிறுவனங்களே உங்களோட ஹோல்டிங் இருக்குது. அதற்கு அடுத்தது இந்த ஃபண்டு கொடுத்த வருமானத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ஃபண்டு எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருடத்தில் வந்து four point nine five percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் கடந்த மூன்று வருடங்களில் இதோட ரிட்டர்ன் பார்க்குறப்ப twenty three point seven seven பர்சன்ட்டும் இந்த ஃபண்டு ஆரம்பிச்ச நாள்லேருந்து நம்ம சொன்னது மாதிரி sixteen point nine eight percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த ஃபண்டோட ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் பார்த்தீங்கன்னா, அதாவது ரிஸ்க் குறியீடுன்னு சொல்லுவாங்க, தேர்ட்டீன் பாயிண்ட் ஜீரோ ஃபைவாக இருக்குது. இந்த ஃபண்டை வந்து நம்ம இதோட பெஞ்ச் மார்க்கை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப இந்த ஃபண்டோட அந்த ரிஸ்க் குறியீடுங்கிறது ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபோர் நைனாக இருக்குது. இது வந்து பெஞ்ச் மார்க்கை விட வந்து ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் வந்து இந்த ஃபண்டில் குறைவாக இருக்குது. அதனால் இந்த ஃபண்டு வந்து கொஞ்சம் வாலட்டிலிட்டி கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளாட்டி புரிஞ்சுக்க முடியுது.